ஒற்றை தலைவலி, மைக்ரைன் தலைவலி, டென்ஷன் ஹெட்டேக்கு, சளி பிடிக்கிறனால உள்ள தலைவலி, காய்ச்சலோட சம்மந்தப்பட்ட தலைவலின்னு தனித்தனி வெரைட்டியாக தலைவலி இருக்குது. கண்ணுனால் வந்து தலைவலி வர்றது, கண் அந்த கிட்ட பார்வை தூர பார்வையில் தலைவலி வர்றது ரொம்ப ரேர். நிறைய பேர் எல்லாருமே இந்த பக்கம் தலைவலிக்கணுன்னே கண்ணு பாரு கண்ணு பாருன்னு நிறைய கண்ணு தான் போடுவாங்க. அந்த ஹிஸ்ட்ரி டேக்கிங் எடுத்தாலே தெரிஞ்சிடும் ஒற்றை தலைவலியான்னுட்டு. அது ஒரு பெக்குலியர் டைப் ஆஃப் ஹெட்டேக். அது it's a disease entity, தனி ஒரு டிசீஸ் அது ஒற்றை தலைவலிங்கிறது. ஒரு பக்கமாக ஆரம்பித்து திரும்ப எல்லா இடமும் வந்துடலாம். அது என்ன, அது வந்து அசோசியேட்டடாக ஏதாவது ஒரு சிம்டம் இருக்கும். நாசியா கொமட்டல் இருக்கும், அல்லது கண்ணுக்குள்ளே அப்படி கோடு கோடாக ஓடுற மாதிரி இருக்கும். அது விஷுவல் ஆரா, கண்ணுக்குள்ளே கோடு கோடாக ஓடுற மாதிரி இருக்கும், வித்தியாசமான ஒரு ஃபீலிங்லாம் இருக்கும், என்னதோ அலையாக ஓடுற மாதிரி இருக்கும். இதெல்லாம் அசோசியேட்டடாக இருக்கும். சிலருக்கு கொமட்டல் அந்த கேஸ்ட்ரோ இன்டெஸ்டினல் சிம்டம்ஸ் இருக்கும். ஆடிட்ரி ஆரா யூஸ்வலாக வராது, காதில் ஏதோ இரைச்சல் கேட்குற மாதிரி அந்த மாதிரி வராது. அது வந்து சைக்காட்ரிக் இல்னஸ் தான் வரும். விஷுவல் ஆரா, நாசியா இதெல்லாம் அசோசியேட்டடாக இருக்குது. தலைவலி வந்தோன்னா ரொம்ப சிவியராக வருது, எனக்கு தாங்கவே முடியல, சிலர் வாந்தி பண்ணால் தான் நிற்குதும்பாங்க. அந்த மாதிரி அசோசியேட்டடாக இருக்குன்னா அது வந்து மேபி மைக்ரைன். ஹிஸ்ட்ரி கேட்டாலே போதும், இதுக்கு ஒரு சிடி ஸ்கேனோ எம்ஆர்ஐயோ ஒன்றும் தேவையில்லை. இந்த ஹிஸ்ட்ரி இந்த மாதிரி தான் டிப்பிக்கலாக இருக்குன்னா it's a classical migraine. இதனுடைய வேரியண்ட் நிறைய இருக்கலாம், அந்த விஷுவல் ஆறா இல்லாமல் கூட இருக்கலாம். எனக்கு ஹிஸ்ட்ரி கேட்டு கொஞ்ச நாள் எனக்கு மாதத்தில் 3 நாள் வந்துடுது, வாரத்துக்கு 2 தடவை வந்துடுது, அந்த டிஸ்பிரின் போட்டால் நின்றுடுது, அப்படி அந்த மாதிரி ஹிஸ்ட்ரி கொடுக்குறாங்கன்னா நீங்கள் வந்து கிளினிக்கலாக நீங்கள் டயக்னோஸ் பண்ணிவிட்டு நீங்கள் ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம். அதில் வந்து ரிலீவர் அந்த டைமில் மட்டும் ரிலீவ் பண்ணுறதுக்குன்னு அது வேஸ்குலர் ஹெட்டேக், அது இந்த இரத்த குழாய்கள் சம்மந்தப்பட்ட தலைவலி, அது ரிலீவ் பண்ணுறதுக்கு சில மாத்திரைகள் இருக்குது. அந்த டைமில் மட்டும் தலைவலி இருந்தால் மட்டும் கொடுக்கணும், அந்த மாதிரி மாத்திரை. பிறகு அதை வந்து ப்ரிவென்டார் வராமல் தடுக்கிறதுக்கு சில மாத்திரை இருக்குது. அதை வந்து ஒரு தொடர்ந்து ஒரு 6 மாதம் 1 வருஷம் கொடுக்க வேண்டியிருக்கலாம், அந்த சிவியரிட்டியை பொறுத்து. டெய்லி தலைவலி இருந்தாலும் இல்லாட்டியும் வராமல் தடுக்கிறதுக்கு உள்ள மாத்திரை இருக்குது. அதை போட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா அந்த டியூரேஷன் குறைஞ்சி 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 இப்போ ஒரு வாரத்துக்கு 2 தடவை வருது, 15 நாளைக்கு ஒருக்கா வரும், பிறகு ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வரும். வரும்போது அந்த மாத்திரையை போட்டுக்கணும். ரிலீவர் அன்னைக்கு அந்த தலைவலிக்குள்ள மாத்திரையை போட்டுக்கணும். அந்த 2 மாத்திரையும் கொடுப்பாங்க. மருத்துவருடைய ஆலோசனை பண்ணி நீங்கள் ரெகுலராக எடுத்திங்கன்னா ஒரு 6 மாதம் 1 வருஷத்தில் அந்த ஒரு தலைவலியில் 100க்கு 90 வரைக்கும் இல்லாமல் போயிடும்.
திரும்ப வருதுன்னா சிலருக்கு ஒரு 10% திரும்ப திரும்ப வரலாம். அப்படி வந்தால் அந்த ரிலீவர் மாத்திரை இருக்கு இல்லையா, ப்ரிவெண்ட் பண்ணுற மாத்திரையிலே 2-3 தினசு இருக்குது. அல்ல அதாவது ஒன்று போட்டிருந்தோன்னா என்ன ஒரு மாத்திரையை மாற்றி கொடுப்பாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு திரும்பவும் இது போட்டாலுமே சிவியராக தான் வருது அப்படின்னா ஒரு சிடி ஸ்கேன், எம்ஆர்ஐ பிரெயின் அந்த மாதிரி இதெல்லாம் இண்டிகேட் அப்போ தான் இண்டிகேஷன் வருமே தவிர எடுத்த உடனே நீங்கள் போய் எம்ஆர்ஐ சிடிஎல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. அது சிவியரிட்டியை பொறுத்து, அந்த ஆன்செட்டை பொறுத்து. அக்யூட் ஆன்செட்டு இப்போ சடனாக இருக்குது, ஒரு நாள் 2 நாளாக அவனுக்கு வாந்தி நிற்கவே இல்லை, பயங்கரமாக சிவியர் ஹெட்டேக்கு, த்ராபிங் ஹெட்டேக்கு, ஒன்றுமே எது போட்டாலும் கேட்கல, அந்த மாதிரினா உடனே சிடி எடுக்க வேண்டியதான். சாதாரணமாக நீங்கள் ஒரு தலை குத்தை பற்றி கேட்டீங்க, அதை பற்றி நான் சொல்லியிருக்கேன்.